வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கும் நம்ம சேனலில் ஒரு சில ரஸ்லிங் செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்றுக்கு ஸ்மாக்டவுன் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் ஜான்சனை வந்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸை சொல்லியிருந்தார். கோடி ரோட்ஸுக்கிட்ட, நான் பாரு கோடி, நான் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்க்காக படம் நடிக்க போகிறேன், அதனால் WWE வர முடியாது. உங்களை பல பேருக்கு கேள்வி இருக்கலாம், ஏப்பா ஜான்சனா இருக்க போகிறதே இன்னும் ஒரு 5 மாதம் தான், அதுக்கப்புறமா அந்த ரசலிங்கை குயிட் பண்ணிட்டு போயிடுவார். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஜான்சனா வந்து நெட்ஃப்ளிக்ஸில் படம் நடிக்க போகிறதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி ஜான்சனா வந்து படம் நடிக்கிறது உண்மை தான், இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார், நிறைய படத்துக்கு ஷெட்யூல் கொடுத்துட்டு தான் இருக்கார், அதே மாதிரி ரசலிங்கும் பண்ணிகிட்டு இருக்கார். ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷூட்டிங் நடக்கிற அந்த நேரத்தில் ஜான்சனாவை ரசலிங்காக விட்டுருவாங்க. அண்ட் ஜான்சனா நெட்ஃப்ளிக்ஸ்க்காக நடிக்கிற ஒரு கேரக்டராக தான் நடிக்கிறார். ஒரு மெயின் ஹீரோன்னு சொல்ல முடியாது, ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மெயின் கதாபாத்திரத்தை தான் நடிக்காரு. ஸோ அதனால் அவருக்கு வந்து டேட்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஸோ ஜான்சனா வரலாம். நம்ம கோடி ரோட்ஸ் கடுப்பாகி ஜான்சனாவை அடித்து புரட்டி எடுத்து கான்ட்ராக்ட் சைனிங் வாங்கின விதமே முரட்டுத்தனமாக இருந்தது. ஈவன் நான் சத்தியமாக சொல்கிறேன், இதை எக்ஸ்பெக்டே பண்ணல. கோடி ரோட்ஸ் வந்து ஒரு ஜான்சனா மாதிரி அட்டாக் பண்ணுறாங்க. ஜான்சனா ஒரு ஹீல் கேரக்டர் அட்டாக் பண்ணுவார், அந்த மாதிரி அட்டாக் பண்ணுறாரு. அதுவும் ஜான்சனா கிட்ட பெண்ணை கொடுத்து நீ கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு கொலை வெறியாக சொன்ன அந்த செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தது. ஒரு அல்ட்ரா ப்ரோ வெர்ஷன் சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட அல்ட்ரா ப்ரோ வெர்ஷனாக இருந்தது. கோடி ரோட்ஸ் கிட்ட பல மாற்றங்கள் இந்த வாரம் நடந்த ரால நான் பார்த்தேன். அதுலேயும் அந்த அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்ஸ் சாம்பியன்ஷிப்பை தூக்கும் போதெல்லாம் தலைவன் ஒரு வில்லாதி வில்லன் கேரக்டர் மாதிரி இருந்தார். கூடிய சீக்கிரம் இதே மாதிரி ஒரு ஹீல் கேரக்டரை கோடி ரோட்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா கோடி ரோட்ஸ் வந்து ஃபேஸ் தானாக இருந்து சம்பாதிச்ச எல்லாமே ஓகே. இதுக்கப்புறமா அவருக்கு தேவை ஒரு வில்லத்தனம். இந்த வில்லத்தனம் பண்ணுறதுக்கான சரியான நேரம் அது. வில்லத்தனம் பண்ணால் அதுக்கு ஏற்ற மாதிரி தீம் மியூசிக்லாம் மாற்றணும். தலைவன் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தான் தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, அதுக்கப்புறமா நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் ஸ்டார்டிங்லேயே ஏதோ கார் ஆக்சிடென்ட் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா டாங்கா லோலா கண்ணெல்லாம் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க. ஆக்சுவலி இதில் தெளிவான விளக்கத்தை WWE சொல்லலை. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்க கம்ப்ளீட் ரெயின்ஸ் பண்ணும்போது இதுக்கெல்லாம் காரணம் ஜேக்கப் ஃபாட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டினாங்க. அதாவது எங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்னா அது பண்ணுது ஜேக்கப் ஃபாட்டு. அந்த இடத்துல கோடி ரோட்ஸ்லாம் வந்து செக்மெண்ட்லாம் காட்டியிருப்பாங்க. நான் கூட உண்மையிலேயே ஏதாவது பெரிய ஆக்சிடென்ட் நினச்சா எல்லாம் டூப்பு போல இருக்குது. பேக் ஸ்டேஜில் ஜேக்கப் ஃபாட்டு கிட்ட, ஏன்னா ஆல்ரெடி உங்க சொல்லிட்டாங்க அந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் யாருன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஜேக்கப் ஃபாட்டு அப்படின்னு. ஸோ அதனால் போய் கேட்கும்போது இந்த ஆக்சிடென்ட்டுக்கு உண்மையிலேயே காரணம் ஜேக்கப் ஃபாட்டுவா விசாரிக்கும் போது ஜேக்கப் ஃபாட்டு அவர் தரப்புலேருந்து ஏதோ ஒரு சில விஷயங்களை செக்யூரிட்டி கார்டுக்கிட்ட சொல்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின் ஷோவில் ஜேக்கப் ஃபாட்டுவை அரெஸ்ட் பண்ணதுக்கு பதிலாக சோலோ சிக்காவை தான் போலீஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணுற மாதிரியும் காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த ஸ்டோரியில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா நமக்கு 2 ஹவர்ஸ் ஸ்மாக் டவுன் அப்படிங்கிறனால படபடன்னு காட்டணும்னு சொல்லிட்டு இப்படி காட்டினாங்கன்னு தெரியல, ஒரு தெளிவான விளக்கத்தை காட்டலை. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ரசலர் வந்து இந்த மாதிரி கார் ஆக்சிடென்ட் பண்ணுறாரு, வேணுக்குன்னு பண்ணுறாரு அப்படின்னா முந்தியெல்லாம் வீடியோ ப்ரூஃப் அப்படிங்கிறத காட்டுவாங்க. வீடியோ ப்ரூஃபில் அந்த ரசலர் இருக்கிற மாதிரி, ஸோ இதனால தான் நடந்தது அப்படிங்கிறத கிளியர் ரைட்டிங்காக காட்டுவாங்க. ஜேர்காய்க்கல் ஸ்டோரிலையும் சரி, இப்போ இந்த ஸ்டோரிலையும் சரி, அந்த மாதிரி ப்ரூஃபான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறத இது வரைக்கும் காட்டவே இல்லை. ஏன் டபிள்யூ அதை மூடி வைக்கிறாங்க அப்படின்னு தெரில. ஒரு சில ப்ரூஃபு அந்த மாதிரி காட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியலி ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டுக்கும் சோலோ சிக்காவுக்கும் அகெயின் ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதாவது நைட் ஆஃப் சாம்பியன் நடந்த ரீமேட்ச் நடக்க போகுது. இந்த மாதிரி தான் இது ரீமேட்ச் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மேட்சை ஸ்டீல் கேஜ் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டபிள்யூபிள்யூவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சம்மர் ஸ்லாமில் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்லாம் நார்மல் மேட்சாகவே நடந்துட்டு இருந்தது. பட் ஆனால் ரொம்ப நேரம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறமா ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்சை சம்மர் ஸ்லாமில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Of course Cody Rhodes versus John Cena மேட்சும் ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்ச் தான். இப்போ Jacob Fatu versus Solo Sikoa மேட்சும் ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்ச் தான். ஃபார் the steel gauge மேட்சாக நடக்குது. இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெற போகிறா அப்படின்னு தான் எனக்கு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாமே. அண்ட் அதே மாதிரி சம்மர் ஸ்லாம்க்கான உமன்ஸ் டாக் டீம் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மென்ஸ் டிவிஷனில் தான் டாக் டீம் டிவிஷன்ஸ் ஆகுது, உமன் டிவிஷனில் வாழுது. Charlotte Flair and Alexa Bliss ரெண்டு பேருமே ரொம்ப நாளாகவே டீம் அப் பண்ணணும்னு சொல்லி ஸ்டோரி லைன் கொண்டு போனாங்க. அதோடைய முடிவு காலம் வந்துட்டு போல இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் டீம் ஆகிட்டாங்க. சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாங்க அப்படிங்கிற அஃபிஷியல் மேட்சையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. காய்ஸ், இது ஒரு பிக் மேட்ச். இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிற எல்லா மேட்சுமே ஏதோ வச்சோம் கடமைக்கு அப்படின்னு இல்லாமல் ஸ்டோரி லைன் பேஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அந்த விஷயத்தில் உண்மையிலேயே பாராட்டலாம். ஏன்னா நைட் ஆஃப் சாம்பியனுக்கு அப்புறமா டபிள்யூ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மேன்ட்டை குறிக்கோளாக வச்சுருந்தாங்க. சாட்டர்டே மேன் முடிஞ்ச 3 வாரத்தில் சம்மர் ஸ்லாமு ஸ்டோரியை டெவலப் பண்ண மாட்டாங்களோ நினச்சோம். இப்போவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மேட்சாக அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நான் அஃபிஷியல் மேட்ச் கிட்டத்தட்ட 4 இருக்குது. அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒவ்வொரு நாளும் ஒரு 6-6 மேட்ச் நடக்கும் போல இருக்குது. அதே மாதிரி ஸ்மாக் டவுன் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு டார்க் மேட்ச் அப்படிங்கிறத நடத்திருக்காங்க இங்கே உள்ள ஃபேன்ஸுக்காக. ஒரு அதில் நம்ம ஏஜே ஸ்டைல், பென்டா, பிரான் பிரேக்கர் இவங்கெல்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட மேட்ச் அப்படின்னு எனக்கு தெரில. ஏன்னா இதில் 3 பேர் தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் கீழே இறங்குற மாதிரி காட்டுறாங்க. அவர் யார் செக்யூரிட்டி கார்டான்னு தெரிலையே. சரி, இந்த மேட்சை பற்றி ஃபுல் அப்டேட் கிடச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இந்த மேட்ச் நடந்துருக்குது அப்படிங்கிறத பற்றி அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மாமி ரியா ரிப்ளை பற்றி தான். ரியா ரிப்ளை இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபோக்கஸ் ஆஃப் the ஷோவாக இருக்க போகிறாங்களாம். ஏன்னு தெரில, டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி ஒரு நியூஸை வந்து சமீபத்தில் சொல்லியிருந்தாங்க. குழந்தை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இப்போல்லாம் பெக்க மாட்டேன், ரஸ்லிங் கெரியரில் ஒரு நல்ல ஜானரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லான்னு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளை உமன் டிவிஷனில் பல வருஷம் இருக்க போகிறாங்க.
ஸோ இவங்களை இதுக்கப்புறமா மெயின் டிவிஷனில் ஃபோக்கஸ் பண்ணி பயங்கரமாக காட்ட போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா ஒரு ட்ரீம் மேட்சாக நடத்த போகிறாங்களா ரியா ரிப்ளேக்கு. அதுதான் Stephanie Vaquer versus Rhea Ripley. Already இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் ஆஃப் செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் அல்லல் விடுற மாதிரி நல்லா இருந்தது. அண்ட் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்கில் சண்டை போடும்போது அந்த தருணம்லாம் பார்த்தீங்கன்னா பங்கமாக இருந்தது, பல ரசிகர்களுக்கும் பிடிச்சிருந்தது. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ணி மேட்ச் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரஸ்லிங் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய செய்தி இருக்கான். ஆக்சுவலி ரியா ரிப்ளே ஒரு வேளை பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஸ்லாமில் உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாங்க. அதில் ஒருவேளை அவங்க வந்து உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிட்டாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு டபிள்யூ பார்த்தீங்கன்னா அடுத்த பேப்பர் பாரிஸில் நடக்குது. அதில் உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்சை நடத்தி ஒரு ட்ரீம் மேட்சை கம்ப்ளீட் பண்ணலாம். பட் ஆனால் பிரச்சனை என்னென்னா நியோமி வந்து இப்போ அவங்க கெரியருடைய டாப் ஒன்றில் இருக்கிறாங்க. அண்ட் நல்லாவே ரஸ்லிங் சண்டை போடுறாங்க, அவங்களுக்கும் நல்ல ஃபேன் சப்போர்ட் இருக்குது, இப்போ உள்ள கேரக்டரும் நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நியோமிகிட்ட இருந்து சாம்பியன்ஷிப்பை பிடுங்குவாங்களா அப்படிங்கிறதான ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ நியோமியும் பார்த்தீங்கன்னா அவங்க கெரியருடைய ஒரு டாப் 1 லெவலில் இருக்கிறாங்க. ஃபேஸ் டனாக இருந்து சம்பாதிக்க முடியாததை இப்போ அவங்க ஹீல் கேரக்டர் பண்ணி உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மவுஸ் வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு நியோமி டைட்டில் தோக்குற மாதிரி எனக்கு தெரில. அப்படி ஒரு வேளை தோத்தாங்கன்னா ரியா ரிப்ளே ஜெயிச்சாங்கன்னா இந்த மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. கோடி ரோட்ஸ் எப்படி ரெசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்பை தோற்று அதுக்கப்புறமா அவருடைய ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணாரோ அது ஒரு மூமெண்டம். அவர் பேசும்போது அவங்க அப்பாவை பற்றிலாம் பேசினார் ஆஃப்டர் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா. அதே மாதிரி ஒரு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஏஇடபிள்யூ நடந்திருக்குது. ஏஇடபிள்யூவில் கோடி ரோட்ஸ் சார் அண்ணனான டஸ்டி ரோட்ஸ் இப்போ சமீபத்தில் அவருடைய ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணி டிஎன்ஏ சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூ வின் பண்ணியிருப்பார். இது ரேம்பேஜோடைய ஒரு சாம்பியன்ஷிப் மாதிரி தான், மெயின் சாம்பியன்ஷிப் மாதிரி தான். ஏன்னா ஏடபிள்யூவில் ஒரே ஒரு மெயின் சாம்பியன்ஷிப் தான், செகண்ட் லெவலில் இந்த டிஎன்ஏ சாம்பியன்ஷிப் தான் இருக்குது. அதை வின் பண்ணியிருந்தார்ல. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷ்னல் ஸ்பீச் கொடுத்துருந்துருப்பார். அப்பா நீங்கள் மேலேருந்து பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன், ஸோ நான் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பிரமாதமாக பேசியிருப்பார். ஸோ அந்த மூமெண்ட்டெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலி எப்படி சொல்ல, ஒரு அண்ணன் வந்து மெயின் லோனா அது தம்பி வந்து லோ பட்ஜெட்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கதை வேறு மாதிரி இருக்குது. அந்த தம்பி வந்து ஒரு ஹை பட்ஜெட்டாகவும் அண்ணன் வந்து ஒரு லோ பட்ஜெட் சாம்பியன்ஷிப் வின்னிங்காகவும் இருக்குது. அண்ட் அரினாவை பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு, ஏதோ ஒரு வீடு மாதிரி இருக்குல்ல, ஆனால் அந்த பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. கம்மியான ஆடியன்ஸை வச்சுருந்தாலும் ஸ்டேஜ் கொஞ்சம் நல்லா இருக்குதுல்ல. உங்களுக்கு இந்த மாதிரி தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.